Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ ராகி பூரண கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அந்த பூரண கொழுக்கட்டைக்கு பூரணத்துக்கு வந்து இந்த வெள்ளை பூசணியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வெள்ளை பூசணிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது, ராகிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை வச்சு எப்படி கொழுக்கட்டை செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். வெல்லம், தேங்காய் துருவல், ஏலக்காயும் சுகரும் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். ராகி மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ராகி மாவை நம்ம எடுத்துக்கிறோம், ஒரு கப்பு இருக்குது. அதை நம்ம இதை போட்டுக்கிறோம் பாத்திரத்தில். இதுக்குள்ளே லேசாக தண்ணியை தெளித்து நம்ம இதை வேக வைக்க போகிறோம். இப்போது இதை நல்லா தண்ணி தெளிச்சிட்டா தான் கொஞ்சம் வேகும். அதுக்காக தண்ணியை தெளித்து நம்ம இப்படியே இது பண்ணணும். பிடிக்கிற பதத்துக்கு வரணும். அப்போ தான் அது கொஞ்சம் வேகும். தண்ணி இது இட்லி கொப்பரையில் வைக்கும்போது இது அப்போ தான் வேகும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும், நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இப்படி சே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தெளித்து இந்த கட்டிகள் இல்லாமல் நீங்கள் வச்சுக்கலாம். கட்டி இருந்தாலும் நமக்கு இதில் வந்து தண்ணி ஊற்றி பிசையும் போது சரியாயிடும். ஆனால் அதுக்கு இது வேகிறதுக்கான தண்ணி வந்து இதுக்கு கிடைக்கணும், இதில் இருக்கணும். வேகிறதுக்கான தண்ணி வந்து இந்த ராகி மாவில் இருக்கணும். நம்ம பொதுவாக புட்டுக்கெல்லாம் வேக வைப்போம் பாருங்கள், அது மாதிரி தான் இதை வேக வைக்க போகிறோம். நம்ம புட்டு ராகி புட்டு வைக்கும்போது இப்படி தான் வறுத்துட்டு மாவை வந்து தண்ணி தெளித்து நம்ம வேக வைப்போம். அது போல் தான் இப்போ இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வச்சு கொஞ்சம் வெந்தால் போதும், ஏன்னா கொழுக்கட்டையில் வேற வேக போகுது அது. இப்போ மாவு எப்படி வே இது பண்ணி வ விரவி வச்சுருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ இதை பிடிச்சா இப்படி பிடிப்படணும், அப்படி இருந்தால் தான் அதில் வேகும். இட்லி தட்டில் வச்சு நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ இதை வந்து இட்லி தட்டில் வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லி தட்டில் வச்சு வேக வைக்க போகிறோம். ஒரு ஃபைவ் மினிட் ஃபைவ் மினிட்ஸ் வெந்தால் போதும். இப்போ மாவு வந்து வெந்துருச்சு, கொஞ்சம் வெந்தால் போதும். இப்போ வெந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம எடுத்து நம்ம பிசைய போகிறோம். இந்த இப்போ வெ வெந் இந்த வெந்த மாவை தண்ணி தெளித்து உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு வச்சிடணும். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இப்போ தண்ணி தெளித்து பிசைய போகிறோம்.
இப்போ இந்த மாவை வந்து ப கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு உருட்டி வச்சிடணும். பாருங்க எப்படி வந்துடுச்சு. உருண்டைகள் இல்லாமல் பிரட்டி வச்சிட்டோம் நம்ம. இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு, தண்ணி ஊற்றி. இப்போ இதை உருண்டை இல்லாமல் நீங்கள் இப்படி வேற பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா தான் கொழுக்கட்டை பண்ண வரும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே வச்சு ஆற விடணும். நீங்கள் ரொம்ப வேக விட்டிங்கன்னா மாவு பிசைய வராது. மாவு வந்து கொஞ்ச நேரம் வந்தால் போதும். அந்த இதில் வச்சு இட்லி தட்டில் வச்சு. இப்போ இந்த சீவி வச்சுருக்க பூசணிக்காயை நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம பூரணம் பண்ணணும். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அது இப்படி புழிஞ்சு நம்ம எடுத்துக்கணும், தண்ணி இல்லாமல். ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒரு நூற்றம்பது இரநூறு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் பூசணிக்காவை நீங்கள் சீவிக்கிட்டாலே போதும். சீவி புழிஞ்சு வச்சுக்கணும். வெல்லத்தை எடுத்திருக்கோம். உங்களுக்கு நிறைய இனிப்பு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை தண்ணியில் கரைச்சிட்டு அதில் மண் இருந்தால் நம்ம வடிகட்டிக்கிறோம். இந்த பூசணிக்காயை வதக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ நெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த பூசணிக்காயை நம்ம இதில் போட போகிறோம். போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வதக்கிக்கணும். வெல்லம் கரைஞ்சிட்ருக்கு. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வதக்கிடணும். இந்த கொழுக்கட்டையில் தண்ணி வராமல் இருக்கணும். அதுக்கு இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியமாக இருக்கணும். தேங்காய் பூரணம் மாதிரி இருக்கணும். இதோட ஒரு ஸ்பூன் தேங்காவும் நம்ம சேர்த்துக்குவோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்க்கணும். கரைஞ்சிருச்சு நல்லா. இப்போ நம்ம இதை இந்த பூசணிக்காயோட சேர்க்க போகிறோம். வெண்பூசணியோட இதை சேர்க்க போகிறோம். மேலாப்படி சேர்த்துக்கணும். தெளியட்டும். இப்போ வெல்லத்தை வடிகட்டி இதில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த இப்போ இதை நல்லா வதக்கணும். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்கி கெட்டி ஆகிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் பூரணத்துக்குள்ளே இருந்து கொழுக்கட்டையிலேருந்து இந்த பூரணம் வெளியே வராது.
சேர்த்துறோம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுத் வ வத்திருச்சு. நம்ம அது வரைக்கும் இதை வதக்கணும். வதக்கிட்டு ஏலக்காய் போடணும். ஏலக்காவும் சுகரும் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் தூவிக்க வேண்டியதான். நம்ம தேங்காய் பூர்ணம் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஏலக்காய் போட்டாச்சு. நல்லா அதில் தண்ணி இல்லாமல் வரணும். கொஞ்சம் நே கொஞ்சம் இருந்தாலும் கெட்டியாயிடும். பார்த்துக்கலாம். அவ்வளோதான், பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. வெண்பூசணி பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொலக்கட்டைக்குள்ளே நம்ம வைக்கணும் இதை. இப்போ மோல்டில் எண்ணெய் தடவிட்டோம். இதுக்கப்புறம் இதில் செப்பு செஞ்சு இதில் வச்சு நம்ம மூடிட வேண்டியதான். இப்போ இதை வச்சாச்சு. செஞ்சு இப்படி உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் பூரணத்தை வைக்கலாம். இப்போ இதில் பூரணத்தை வைக்கிறோம். வச்சு மூடிடணும். மோல்டில் எண்ணெயை தட மோல்டில் எண்ணெயை தடவிட்டு நாம் இப்படி செஞ்சு தட்டு மாதிரி செஞ்சோ இல்லை குழி மாதிரி செஞ்சோ நம்ம இதில் வச்சுட்டு நம்மளோட பூரணத்தை இதில் வைக்கிறோம். வச்சு மூடிடணும். அவ்வளோதான், கொலக்கட்டை ரெடி. மூடி எடுத்து அதில் வச்சிடணும். இப்போ கொலக்கட்டை வெந்துருச்சு பாருங்கள். கொலக்கட்டை வெந்துருச்சு பாருங்கள், எப்படி இருக்கு. இப்போ கொலக்கட்டை பாருங்கள், எப்படி சாஃப்டாக எப்படி வருது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் ராகி பூசணி பூரண கொலக்கட்டை. இந்த பாருங்கள், கொலக்கட்டை வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பூசணி பூரணம். Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.